கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, வழி நடத்தும் கர்த்தர் உங்களை காரியங்களை வாய்க்க பண்ண கர்த்தரே உங்க பின்னால வந்து வழிகாட்டுவார். ஏசாயா முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்துல, நீங்கள் வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்க பின்னால சொல்லும் வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும். எக்ஸலண்ட் வார்த்தைங்க. உங்க காது கேட்கும் பின்னால சொல்ற வார்த்தை. ஏ இது வேண்டாம், இதுல you turn பண்ணு, இதை ரைட் போ, இதுல லெஃப்ட் போ, இப்படி சொல்ற வார்த்தை உங்க காது கேட்கும், உங்க பின்னால காது கேட்கும். அதான் ஏசாயா சொல்ற, இஸ்ரவேலின் தேவன் உன் பின்னே நடப்பார். அப்போ யாத்திராகம இருபத்தி மூணு இருபதுல சொல்லி இருக்கோம், வழிகளில் உங்களை பாதுகாக்கவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த ஸ்தானத்துல கொண்டு சேர்க்கவும் தூதனை அனுப்புகிற கர்த்தர். தூதனானவரை எதுக்கு அனுப்புகிறார்? அந்த ஸ்தானங்கள்ல கொண்டு சேர்க்க. பிரச்சனையே இல்லை, ஸ்தானத்துல கொண்டு சேர்த்துருவாரு. எந்த எந்த ஆட்களை பார்க்கணும்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல கொண்டு போவார், தூதனை கொண்டு போவார், வழி நடத்துவார், அப்படி தூக்கி கொண்டு போவார், அந்த காரியத்தை வாய்க்கப்படும். அதனால்தான் ஆபிரகாம் திருமணத்துக்காக மகனை அனுப்பும் போது, நான் வழிபடும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி எலியேசர் சொல்றார், உனக்கு இந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு மகனுக்கோ மகளுக்கோ நீங்க திருமணத்தை செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா கட்டாயமா உங்களுடைய காரியம் வாய்க்கும், மாற்றம் இல்லை. அதே போல பாருங்க, ஆபிரகாம் தனி யாக்கோபு தனி மனிதன் ஆய் வாரான். நீ போகிற இடமெல்லாம் உன்னை பாதுகாத்து உன்னை உங்க அப்பா தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், நான் சொன்னதை செய்ய வர கைவிடாதிருப்பேன். சொன்னாரா இல்லையா? அவன் போற பாதையில நான் சொல்ல, இன்னைக்கு நீங்க எந்த இடத்துக்கு ஒரு இன்டர்வியூ போனாலும் கர்த்தர் உங்க பின்னால ஆலோசனை சொல்லுவார். ஒரு பெரிய மனிதரை பார்க்க போறீங்க, ஆலோசனை சொல்லுவார். என்ன காரியமாக ஆலயம் கட்டுவதற்காக சில பிரயாசப்படுவீங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆராதனையில தேவ பிரசன்னம் அப்படி இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். உங்கள் பிரயாணங்கள் வாகனங்கள்ல போகும்போது தூதர்கள் உங்களையும் வாகனத்தையும் கரங்களை ஏந்தி கொண்டு செல்வார்கள். எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாள். வாகனத்துல தூக்கிட்டு போற கர்த்தர், எங்க கரங்களை தூக்கிட்டு போற கர்த்தர், காரியங்களை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். அதுக்குதான் மார்க் ஒன்னு ரெண்டுல சொன்னார், இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் போய் வழியை திறந்து பாதையை செவ்வை பண்ணி. ஆண்டவர் அப்படி வாய்க்க பண்ண நல்ல பிதாவே, ஆமென்.